வணக்கம். Madhu Aalaya Ula சேனலில் நாம் இப்பொழுது காண உள்ள திருக்கோயில் மூன்று மூர்த்திகளையும் ஒரே கோயிலில் வழிபடும் உத்தமர் கோயில். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூன்று தெய்வங்களையும் ஒரே கோயிலில் வழிபடும் இந்த உத்தமர் கோயில் திருச்சி மாவட்டம் திருச்சியிலிருந்து முசிறி செல்லும் சாலையில் திருச்சியிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் பிச்சாண்டார் கோயில் என்ற ஊரில் அமைந்துள்ளது. கதம்பவனம் என்றும் திருக்கடம்பனூர் என்றும் முற்காலத்தில் அழைக்கப்பட்ட அந்த ஊர் தற்பொழுது பிச்சாண்டார் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. கிழக்கு வாசல் வழியாக சென்றால் மூலவரான விஷ்ணு பகவான் ஸ்ரீ புருஷோத்தமன் பள்ளி கொண்ட பெருமாளாக காட்சி தருகிறார். தாயார் பூர்வாதேவி மற்றும் பூர்ணவல்லி தாயார். உணவிற்கு பஞ்சமில்லா நிலையை தருபவரான பூர்ணவல்லி தாயார் தனி சன்னதியிலும் மகாலட்சுமி தனி சன்னதியிலும் அமைந்துள்ளனர். பெருமாளுக்கு நேர் பின்புறத்தில் சிவபெருமான் லிங்க வடிவில் பிச்சாடனாக மேற்கு பார்த்து அருள் புரிகிறார். நவக்கிரகங்கள், துர்க்கையம்மன், சண்டிகேஸ்வரர், முருகப்பெருமான், விநாயகர் ஆகியோரும் உள்ளனர். படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மாவிற்கு பூலோகத்தில் தனக்கென தனி கோயில் இல்லையே என்று மனக்குறை இருந்தது. எனவே அவரை மகாவிஷ்ணு பூலோகத்தில் பிறக்கும்படி செய்தார். பிரம்மா இத்தலத்தில் பெருமாளை வணங்கி தவம் செய்தார். அவரது பக்தியை சோதிப்பதற்காக மகாவிஷ்ணு கதம்ப மர வடிவில் நின்று கொண்டார். இதனை அறிந்த பிரம்மன் கதம்ப மரத்திற்கு பூஜைகள் செய்து சுவாமியை வணங்கினார். அவரது பக்தியில் மகிழ்ந்த மகாவிஷ்ணு காட்சி தந்து, நீ எப்பொழுதும் இங்கே இருந்து என்னை வழிபட்டு வா. நீ பெற்ற சாபத்தால் உனக்கு கோயில் இல்லாவிட்டாலும் இங்கு தனியே வழிபாடு இருக்கும் என்றார். பிரம்மா தனி சன்னதியில் காட்சி தருகிறார். பிரம்மாவுக்கு இடப்புறத்தில் ஞான சரஸ்வதி கைகளில் வீணை இல்லாமல் ஓலைச்சுவடி ஜபமாலையுடன் தெற்கு நோக்கி காட்சி தருகிறார். சரஸ்வதிக்கு வெள்ளை வஸ்திரம், தாமரை மலர் சார்த்தி வழிபட்டால் ஆயுள் கூடும், கல்வி சிறக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. இனி தல வரலாற்றை காண்போம். சிவனைப் போலவே பிரம்மாவிற்கும் 5 தலைகளுடன் இருந்தன. அதனால் சிவனிற்கு இணையாக தன்னையும் கருதி ஆணவம் கொண்டார் பிரம்மன். இதனை கண்ட சிவன் பிரம்மாவின் ஆணவத்தை போக்கும் விதமாக பிரம்மாவின் ஒரு தலையை மட்டும் கிள்ளி எடுத்தார். இதனால் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்ததோடு பிரம்மாவின் கபாலமும் அவரது கைகளிலேயே ஒட்டி கொண்டது. சிவன் எவ்வளவோ முயன்றும் கபாலத்தை பிரிக்க இயலவில்லை. அவருக்கு படைக்கப்பட்ட உணவுகள் அனைத்தையும் அந்த கபாலமே எடுத்துக்கொண்டது. எவ்வளவு உணவு இட்டாலும் கபாலம் நிறையவே இல்லை. பசியால் வாடிய சிவபெருமான் பூலோகத்திற்கு வந்து கபாலத்தை பிச்சை பாத்திரமாக ஏந்தி கொண்டு பிச்சாடனர் வேடத்தில் வந்து பல தலங்களுக்கு சென்றார். இந்த தலத்திற்கு வந்தபோது பெருமாள் சிவனின் பாத்திரத்தில் பிச்சையிடும்படி மகாலட்சுமியை கூறினார். மகாலட்சுமியும் கபாலத்தில் பிச்சையிடவே அது பூர்ணமாக நிரம்பி சிவனின் பசியை நீக்கியது. இதனால் தாயார் பூர்ணவல்லி என்று பெயர் பெற்றார். மகாவிஷ்ணு பள்ளிகொண்ட கோலத்தில் சிவனுக்கு காட்சி தந்தார்.
ஒரே கோயிலில் மூன்று மூர்த்திகளையும் தரிசனம் செய்வது அபூர்வம். கார்த்திகை தீபத் திருவிழாவின் போது ஒன்றாக வீதியுலா வந்து மூன்று திசைகளிலும் சொக்கப்பனை கொளுத்துகின்றனர். தைப்பூச திருவிழா போது சிவனுக்கும் மாசி மகத்தில் பெருமாளுக்கும் கொள்ளிடம் ஆற்றில் தீர்த்தவாரி திருவிழா நடைபெறுகிறது. சப்த குருஸ்தலம் என்று அழைக்கப்படும் இந்த கோயிலில் குருபெயர்ச்சியின் போது 7 குருமார்களான சிவகுரு தட்சிணாமூர்த்தி, விஷ்ணுகுரு வரதராஜர், குரு பிரம்மா, சக்திகுரு சௌந்தரிய பார்வதி, ஞானகுரு சுப்பிரமணியர், தேவகுரு வியாழன், அசுரகுரு சுக்கராச்சாரியார் ஆகியோருக்கு விசேஷ அபிஷேகங்களும் அலங்காரங்களும் நடைபெறுகின்றன. சித்திரையில் பெருமாளுக்கும் வைகாசியில் சிவனுக்கும் தேர் திருவிழா நடைபெறுகிறது. தீர்த்தம் கதம்ப தீர்த்தம், தலவிருஷம் கதலி வாழைமரம். திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற இந்த கோயில் 108 திவ்ய தேசங்களில் 5வது திவ்ய தேசமாகும். குழந்தை வரம் பெற, கிரகதோஷங்கள் நீங்க ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து வழிபடுகின்றனர். கோயிலுக்கு ரூபாய் 550 அனுப்பினால் மூன்று மூர்த்திகளுக்கும் அர்ச்சனை செய்து 11 வாரம் பிரசாதம் அனுப்பி வைப்பார்கள். கோயில் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். கோயில் செல்ல உதவும் கூகுள் வழித்தடம் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.